Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவாளை தரிசிக்கும் போது வெறும் கையுடன் செல்லக்கூடாதே என்பதற்காக குசேலர் அவல் கொண்டு போன மாதிரி ஒரு சீதாப்பழம் கொண்டு போன ஏழை பாட்டி. அப்பாட்டியை பார்த்து சீதாப்பழம்குடுக்காமபோறியே என்று கேட்ட பெரியவாளை தெரிந்து கொள்ளலாம். மகா பெரியவாளின் அனுகிரகத்திற்கு உள்ளான ஒரு பெண்மணி சுந்தா சுந்தரம். காஞ்சி பெரியவா மீது அப்படி ஒரு பக்தி. காஞ்சி சென்று மகா சுவாமிகளின் தரிசனம் பெற்று அந்த ஆனந்த வெள்ளத்தில் திளைத்திருப்பார். மகா பெரியவாளின் திருச்சன்னதியின் எதிரே அமர்ந்து வெகு நேரம் தரிசித்து கொண்டிருப்பார். எப்போது காஞ்சி ஸ்ரீ மடத்துக்கு மகா பெரியவாளின் தரிசனத்திற்கு சென்றாலும் ஒரு கூடை ரோஜா மலர்களை கொண்டு செல்வது சுந்தா சுந்தரத்தின் வழக்கம். வழக்கம் போல் ஒரு நாள் கூடை நிறைய புத்தம்புது ரோஜா பூக்களை வாங்கி கொண்டு காஞ்சி ஸ்ரீ மடத்துக்கு போனார். அன்றைய தினம் சுந்தா சுந்தரத்துடன் அவரது குடும்பத்துக்கு நெருக்கமான ஒரு பாட்டியும் சென்றிருந்தார். மகா பெரியவாளை தரிசிக்கும் பொழுது வெறும் கையுடன் செல்லக்கூடாதே என்பதற்காக குசேலர் அவல் கொண்டு போன மாதிரி ஒரு சீத்தாப்பழத்தை எடுத்து வைத்திருந்தார். மகா பெரியவாளை தரிசிப்பதற்காக வரிசையில் சென்று கொண்டிருந்தனர் இருவரும். ஆளாளுக்கு கையில் ஒரு மூங்கில் தட்டில் ஆப்பிள், வாழைப்பழம், மாம்பழம் என்று விதவிதமான காஸ்ட்லியான பழங்களை வைத்து கொண்டு நின்றிருந்தார்கள். தரிசனம் செல்லும் வரிசையை சீர் செய்து கொண்டிருந்த மடத்து சிஷ்யர் ஒருவர் இந்த பாட்டியின் கையிலிருந்த சிறிய சீத்தாப்பழத்தை பார்த்துவிட்டு, பாட்டி, இது மாதிரி பழங்களை எல்லாம் பெரியவாளுக்கு கொடுக்கக்கூடாது, கொடுத்தாலும் அவர் ஏத்துக்க மாட்டார், இதை கொடுத்துடாதீங்கோ, நீங்க கொடுக்கலைன்னா ஒன்றும் குறைஞ்சு போயிடாது, சாதாரணமா ஒரு நமஸ்காரம் மட்டும் பண்ணிட்டு போங்கோ என்று சற்று அலட்சியமாக சொன்னான். இதை கேட்ட பாட்டியின் மனம் வருந்தியது. தன் சக்திக்கு ஏற்ற மாதிரி எதையாவது பெரியவாளுக்கு அர்ப்பணிக்கலாம் என்று வந்தால் கூடாது என்று தடுக்கிறானே, ஒருவேளை மகா பெரியவா இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாரோ என்று யோசித்து அந்த சீத்தாப்பழத்தை எவரும் அறியாவண்ணம் தன் முந்தானையில் இறுக்கமான மனத்துடன் முடிந்து கொண்டார். சுந்தா சுந்தரத்தின் முறையும் வந்தது. தான் காணிக்கையாக கொண்டு வந்த மூங்கில் தட்டை பெரியவாளுக்கு சமர்ப்பித்துவிட்டு பிரசாதம் பெற்று திருப்தியுடன் நகர்ந்தார். அடுத்து சீதாப்பழ பாட்டியின் முறை. கைகளை குவித்து மகா பெரியவாளை வணங்கி அதன் பின் கன்னத்தில் போட்டுக்கொண்டு ஒரு நமஸ்காரம் செய்து பிரசாதத்துக்காக கையை நீட்டினார். மகா பெரியவா பிரசாதம் கொடுக்கவில்லை.
பிரசாதம் தாங்கோ பெரியவா என்று கேட்டார் அந்த பாட்டி. புன்னகையுடன் பாட்டியையே பார்த்து கொண்டிருந்தார் திரிகால ஞானியான மகா பெரியவா. தன் தரிசனம் முடிந்ததால் சுந்தா சுந்தரம் சற்றே விலகி நிற்க அவருடன் வந்த பாட்டி மகா பெரியவாளின் அருகே வந்து கையெடுத்து கும்பிட்டு நின்று கொண்டிருந்தார். கண்கள் பணிக்க அந்த தெய்வத்தையே பார்த்து கொண்டிருந்தார். சில வினாடிகளுக்கு பிறகு பிரசாதம் வேண்டி தன் இரு கைகளையும் ஒரு நடுக்கத்துடன் பெரியவாளை நோக்கி நீட்டினார். ஆனால் மகா பெரியவா பிரசாதம் கொடுக்கவில்லை. முதல்ல நீ கொண்டு வந்த பழத்தை என்கிட்ட கொடு, அப்புறமா பிரசாதம் தரேன் என்று சிரித்தார் பெரியவா. பாட்டி தவித்து போனார். பெரியவா என்ன பழத்தை கேட்கிறார் என்பது புரியவில்லை. காரணம், எவருக்குமே தெரியாத வண்ணம் முந்தானையில் முடிந்து வைத்திருக்கும் சீதாப்பழம் மகா பெரியவாளுக்கு எப்படி தெரியும் என்கிற சந்தேகம்தான். எனவே பெரியவா இதைத்தான் குறிப்பிட்டு கேட்கிறார் என்று தீர்மானித்து சீதாப்பழத்தை சற்றென்று எடுத்து கொடுக்க வேண்டும் என்று தோன்றவில்லை அந்த பாட்டிக்கு. அதோடு பெரியவாளை தரிசிப்பதற்காக இந்த பாட்டி வரிசையில் நின்று கொண்டிருக்கும் போது ஒரு சிஷ்யன் பாட்டியிடம் வந்து சொல்லிவிட்டானே, பெரியவாளுக்கு சீத்தாப்பழம் பிடிக்காது, அதை கொடுத்திடாதீங்கோ என்று. இந்த வாசகம்தான் பாட்டியின் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. எனவே பெரியவாளுக்கு பிடிக்காது என்று சொல்லிவிட்டான், அதனால் தப்பி தவறியும் இதை கொடுத்து பெரியவாளின் அபச்சாரத்துக்கு ஆளாகிவிடக்கூடாது என்று தீர்மானமாக இருந்தார் அந்த பாட்டி. ஆனால் பெரியவா விடுவாரா? தனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று மனதில் சங்கல்பம் செய்து கொண்டு இந்த பாட்டி இங்கே வந்திருக்கிறார் என்பதை அறியாதவரா நம் பெரியவா? எங்கே நீ கொண்டு வந்த அந்த சீதாப்பழம், அதை கொடு முதல்ல, எனக்காகத்தானே கொண்டு வந்தே என்று பட்டவர்த்தனமாக புன்னகை விலகாமல் பாட்டியை பார்த்து கேட்டே விட்டார். இனியும் பெரியவாளிடம் ஏதாவது பேசி சமாளிக்க முடியாது. வாயை திறந்து சீத்தாப்பழம் கொடு என்று கேட்டுவிட்டார். எனவே புடவை முந்தானையில் இருந்து அதை எடுத்து துடைத்து கொடுத்தார். சீத்தாப்பழம் பாட்டியிடம் இருந்து மகா பெரியவாளுக்கு மாறியது. அந்த சீத்தாப்பழத்தை எப்படி சாப்பிட வேண்டுமோ அந்த முறையில் பக்குவமாக ஒரு துளி எடுத்து சாப்பிட்டார் மகா பெரியவா. இதை நேருக்கு நேர் காணும் பாக்கியம் பெற்ற பாட்டி சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போனார். பிறகு பாட்டியை பார்த்து, ஆசையோடு நீ கொண்டு வந்த சீதாப்பழத்தை ஒரு வில்லல் எடுத்து உன் கண் முன்னாலேயே போட்டுட்டேன் பாத்தியா என்று சொல்லி பெரிதான ஒரு சிரிப்பு சிரித்து, இப்ப தர்றேன் உனக்கு பிரசாதம், வாங்கிக்கோ என்று பிரசாதத்தை நீட்டினார் பெரியவா. சுந்தா சுந்தரமும் பாட்டியும் மீண்டும் ஒரு முறை மகா பெரியவாளுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு அங்கிருந்து பூரிப்புடன் வெளியே வந்தார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.